ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் ரொம்ப சூப்பரான வீலாக் தான் நிஜமாலுமே. ஏன்னா டெய்லி குக்கிங்கே பண்ணிட்டு இருந்தால் போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அதனால பெங்களூர்ல மெயின் மார்க்கெட் ஜெயநகர் மார்க்கெட் அதோட வீலாக் தான் இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டெய்லி குக்கிங்கே பண்ணிட்டு வீட்லேயே இருந்தால் போர் அடிக்கும் இல்லைங்களா? அதனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீயாக இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நீங்கள் பெங்களூர் வந்தீங்க இல்லை பெங்களூர்லேயே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஜெயநகர் மார்க்கெட்டு. நீங்கள் பெங்களூர் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சுற்றி பார்க்க வரீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஜெயநகர் மார்க்கெட் வந்துட்டு ஒரு முறை போய் பாருங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டாப் மோஸ்ட் பிராண்டுக்கான ஷோரூமும் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கும் நீங்கள் நல்லா பண்ணலாம். எல்லா தரப்பு மக்களுக்குமே வந்துட்டு பிடிச்ச ஒரு மார்க்கெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜெயநகர் மார்க்கெட்டு தான். நூறுரூவா ஓகேங்களா? ஐம்பது ரூபா சேர்த்து வச்சு விற்பாங்க, நூற்றம்பதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நூறுரூவா அப்படின்னு கேட்டு வாங்கணும். ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டும் நான் இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு இருக்கும், முந்நூற்றம்பதுமாங்க. ரொம்ப வந்துட்டு டெல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டபுள் ப்ரைஸ் வச்சு விற்பாங்க, ரொம்ப பார்கனிங் பண்ணணும். இங்கே பெங்களூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டபுள் ப்ரைஸ்லாம் வைக்கிறது இல்லை. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா மேக்ஸிமம் நூறுரூவா தான் எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும். நீங்கள் நூறுரூவா மட்டும் கம்மி பண்ணி பார்கனிங் பண்ணுங்க, இல்லைன்னா ஐம்பது ரூபா கம்மி பண்ணி நீங்கள் கொடுத்துட்டு வந்துடலாம். அப்படி தான் நான் இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் நான் இன்னைக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வாங்கினா டூ ஃபிஃப்டி அப்படின்னாங்க. நான் ரெண்டு இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல. எனக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரூட் இருக்குது, ஃப்ளவர் லிப்ஸ் எல்லாமே மிக்ஸாக இருக்குது. ரெண்டும் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட கைக்கு வந்துட்டு ரொம்ப அழகாகவும் இருந்தது. இந்த ரெண்டு வளையல் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இப்போ கோல்டில் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் ஆன்டிக் ஃபினிஷ் தான் வந்துட்டு நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இது வந்துட்டு மேட் ஃபினிஷ் வளையல். இது வந்துட்டு நீங்கள் கோல்டு வளையல் கூட வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம், தனியாகவும் போட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இது வந்துட்டு முந்நூறுரூவான்னு சொன்னாங்க, நான் இரநூத்தம்பது ரூபா ஃபைனலாக சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லி கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் வந்துட்டு அதே மாதிரி தான் முந்நூறுரூவா சொன்னாங்க, முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டேன். பியூர் காட்டன் நைட்டி நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியும் அதே கடையில் வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு பியூர் காட்டனில் முன்னாடி வந்துட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சா நைட்டியோட ரேட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச பியூர் காட்டன் நைட்டி வந்துட்டு முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். மூணு நைட்டியுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு முந்நூறுரூவா முந்நூறுரூவா த்ரீ ஹண்ட்ரட் தான் போட்டுக்கிட்டாங்க. மொத்தமாக நைன் ஹண்ட்ரட் வந்தது. அதில் ஐம்பது ரூபா குறைச்சி எட்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். மூணு நைட்டி வாங்கினேன், காட்டன் நைட்டி. பாருங்க நல்லா இருக்குல்ல? இது பாருங்க, கிளாத் குவாலிட்டி வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், உங்களுக்கு கலரும் போகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வாங்கி இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாக்ஸ் கொஞ்சம் நிறைய வாங்கணும்னு இருந்தது. என்னோட பையனுக்கும் சாக்ஸ் தேவைப்பட்டது, எனக்கும் சாக்ஸ் தேவைப்பட்டது. இப்போ நம்ம ஷோரூம்லலாம் வாங்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எல்லாமே என்னென்னா இந்த மாதிரி வந்துட்டு லாங்காக கிடைக்கிறது இல்லை, ஆங்கிள் லென்த்து சாக்ஸ் தான் கிடைக்குது. அது எனக்கு சூட்டபுளாக இல்லை. அதனால நான் வந்துட்டு ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் இந்த மாதிரி ஃபுல் லென்த்து வச்ச சாக்ஸ் வாங்கினேன். இது வந்துட்டு நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. மூணு சாக்ஸ் வந்துட்டு ஹண்ட்ரடுக்கும் கிடைச்சிது. உள்ள வந்துட்டு ஆவின் டைரி நேம் மாதிரி. இப்போ இங்கே கர்நாடகாவில் கவர்மெண்ட் டைரி வந்துட்டு நந்தினி அப்படிங்கிற பேரில் இருக்கும். அவங்க தயாரிக்கிற பிஸ்கட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்துட்டு டீக்காக நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஒரு பாக்கெட்டு. சிங்கிள் பிரெட் ஸ்ப்ரெட்ல காட்டன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. பேக் ஒர்த்து தான், குவாலிட்டியாகவே இருக்குது. ஏன்னா உள்ளேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. உள்ள சிலதெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்காது. இது உள்ளேயுமே லைனிங் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இது வந்துட்டு இங்கேயும் எனக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறதுக்கு வந்துட்டு பேக் தேவைப்பட்டது, அதனால இது வாங்கினேன். ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கிடைச்சது. இது வந்துட்டு காட்டன்ல இருந்தது, அதனால டேபிள் மேட் ஒரு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். காட்டன் டேபிள் மேட்டு. இது வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜூஸு அப்புறமேட்டு இந்த ஐஸ்கிரீம்லாம் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு சிந்துது இல்லைங்களா, அதுக்கு வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால கிளாத்தாக இருந்தால் துவைச்சி போட்டு காய வச்சுக்கலாம். அதனால இந்த மாதிரி கிளாத் மேட்டை ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். நூறுரூவா. இது வந்துட்டு நூறுரூவா சூப் பவுல். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? இதில் கிரேவியும் வேணாலும் வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு கிரேவி போட்டு தொட்டு சாப்பிடவும் அழகாக இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது கிளாஸ் கிடையாது. கிளாஸ்னா உடஞ்ச கீழே விழுந்தா உடஞ்சிரும். அதனால வந்துட்டு ஃபைபரில் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஃபைபரில் இந்த மாதிரி செவன்ட்டி ருபீஸ்க்கு ரெண்டு கப்பு கிடைச்சிது. மழை வர ஸ்டார்ட் ஆகிடும். நல்ல ஈவினிங் ஆனாவே பார்த்தீங்கன்னா தரையெல்லாம் வந்துட்டு நல்ல ஜில்லுன்னு ஆகிடும். கால் வச்சனாலும் அப்படியே விறு விறுன்னு ஏறும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா மொத்தமான சாக்ஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால தான் எனக்கும் என் பையனுக்கும் நிறைய சாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் நான். மேரேஜ் ஆயிடுச்சு, அதனால நான் வீட்டில் தான் இருக்கணும், சமைக்கணும், எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற கூடாதுங்க. நம்மளுக்கான நேரத்தை நம்ம தான் ஒதுக்கிக்கணும். நம் நம்ம குழந்தைங்க, ஹஸ்பண்ட் எல்லாம் பார்க்கறதெல்லாம் ஓகே தான். ஆனால் நம்மளுக்குன்னு கொஞ்சம் டைமை நம்ம ஒதுக்கிக்கணும். நம்மளோட சந்தோஷத்துக்கு உங்களுக்கு ஷாப்பிங் போக பிடிக்கும்னா ஷாப்பிங் போகலாம். இல்லை ஒரு பார்லர் போய் நீங்கள் ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஹேர் கட் பண்ணலாம். ஸோ நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளுக்குன்னு டைம் வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு டைமை எடுத்து, நம்மளுக்கு டைம் யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் டைம் எடுத்து நம்மளோட சந்தோஷத்தையும் பார்த்துக்கணும். அதே சமயம் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்கள் பண்ணலாம். எனக்கு வந்துட்டு ஷாப்பிங்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்துட்டு போர் அடிக்கும் போதெல்லாம் நான் என்ன பண்ணிடுவேன்னா, எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி நான் ஷாப்பிங் போயிட்டு வந்துடுவேன். எனக்கு மைண்டும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ரெண்டு கரண்டி நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன்.
இதெல்லாம் தம்பிக்கு வந்துட்டு இன்னர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவருக்கும் டிஷர்ட் ஏதாவது ஒன்று வாங்கணும் இல்லைங்களா, அதனால பிங்க் டிஷர்ட் அவருக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்களுக்கு சீக்கிரமாக எல்லாத்தையும் காமிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக இருந்தால் சாரி. வாங்க இப்போ நம்ம குயிக்காக மார்க்கெட்குள்ளே போய் மார்க்கெட்டையே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
இது பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாலு அடுக்கு பில்டிங் இது. இங்கே பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, கிட்ஸுக்குன்னு தனித்தனியாக செக்ஷன் இருக்குது. ஊறுப்பட்ட துணிங்க அப்படியே கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது வேணும் சுற்றி பார்க்குறதுக்கு. இதை வந்து ஒவ்வொரு பீஸாலாம் நம்ம எடுத்து பீ ரேட்டு பார்த்து காட்டவே முடியாதுங்க. ஏன்னா அப்படியே கடல் மாதிரி குமிஞ்சு கிடக்குது. கண்டிப்பாக நல்ல இடம். நீங்கள் பெங்களூர் ஜெயநகர் மார்க்கெட் போனீங்கன்னா இந்த ஷாப்புக்கு கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி தான். மூணு பவுல் இருக்குது. கடாய் பாருங்கள் த்ரீ ஃபிஃப்டி. இதுவும் நல்லா இருந்தது, நல்லா வெயிட்டாக இருந்தது. கொஞ்சமாக தான் வந்துட்டு ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் இருந்தது கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில். மற்றது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர்ஸு, அதே மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஹோம் ஃபர்னிஷிங் ஐட்டமும் நிறையா இருக்குது. இது பாருங்கள் ஃப்ரூட் பேஸ்கெட்டு. சைடில் சுற்றி நாட் போட்டு விட்டுட்டோம்னா ஃப்ரூட் பேஸ்கெட் மாதிரி நம்ம டேபிளில் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். எப்படி ஸ்லிப்பர்ஸ்லாம் பாருங்கள் அப்படியே கடல் மாதிரி குமிஞ்சு கிடக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஜெயநகர் பஸ் ஸ்டாண்டு ஃபோர்த்து பிளாக்கில் இருக்குது. அங்கே வந்து இறங்கிட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த வெங்கடேஸ்வரா கார்மெண்ட்ஸ் அப்படிங்கிற பில்டிங் இருக்குது. இந்த மேட் பாருங்களேன், எவ்வளோ டிசைன் டிசைனாக இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இந்த மேட்டெல்லாம் பார்த்தேன். நல்ல குவாலிட்டியான மேட்டு, சூப்பராக இருந்தது மேட்டெல்லாம். டோர் மேட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டேபிள் ரன்னர், இதெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருந்தது. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் குவாலிட்டியான ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா இந்த வெங்கடேஸ்வரா கார்மெண்ட்ஸ்க்கு போய் பாருங்கள். நல்ல குவாலிட்டியாகவும் இருந்தது, ரீசனபிள் ப்ரைஸில் இருந்தது. இங்கே தான் நான் டாப்ஸ்லாம் வாங்கினேன். இரநூறுவா முந்நூறுரூவாயிலே நல்ல குவாலிட்டியான டாப்ஸ் கிடச்சிது எனக்கு. ஆனால் இந்த கடைக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா ஒரு நாளே வேணுங்க, ஒரு நாளே ஆகிடும். ஏன்னா அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. ஃபுல்லாக நாலு ஃப்ளோரும் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாவே இதுக்கே ஒரு நாள் உங்களுக்கு ஃபுல்லாக போயிடும். இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. நான் இந்த வெங்கடேஸ்வரா கார்மெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சேன். அங்கே மட்டும் இன்றைக்கி நான் போயிட்டு வந்தேன். ஜெயநகர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ரோடு இருக்குங்க. இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக ரோட்டு கடைங்க தான். ரோட்டு கடைங்க மட்டும் இல்லைங்க, அதாவது உங்களுக்கு ஷாப்பும் இருக்குது ரெண்டு பக்கமும். ஷாப்புக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ரோட்டு கடைங்க நிறையா இருக்கும். இங்கே வந்துட்டு அப்படியே ஒரு ஜூஸ் கடை கண்ணில் தென்பட்டுச்சு. அதில் ஒரு கிளாஸ் வந்துட்டு திராட்சை பழ ஜூஸ் வாங்கி குடித்தேன். செம்மையாக இருந்தது. நாற்பது ரூபாய்க்கு வாங்கி குடிச்சிட்டு இந்த கடையில் தான் நான் வந்துட்டு ரெண்டு வளையல் வாங்கினேன். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் வந்துட்டு ட்ரெஸ்ஸுங்க, ஸ்லிப்பரு, பேகு, குட்டீஸோட டாய்ஸு, ஜுவல்ஸு எல்லாமே கிடைக்கும். இங்கே ஜூஸ் கடைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நான் ரெகுலராக வாங்குகிற ஹோம் ஃபர்னிஷிங் ஷாப் ஒன்று இருக்குது. அங்கே அப்படியே ரெண்டு பெட் ஸ்ப்ரெட்டும் வாங்கிட்டேன்.
இப்போ அப்படியே நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஜூஸ் கடைக்கு அப்புறமேட்டு எனக்கு பானிபூரி கடையும் கண்ணில் தென்பட்டுச்சு. ஒரு பிளேட் பானிபூரியும் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஷாப்பிங் பண்ணுறோம், ரோடெல்லாம் சுற்றுறோம், எவ்வளோ பசி எடுக்குங்க. அதனால் ஒரு பிளேட் பானிபூரியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு நம்ம ஷாப்பிங் ஆரம்பிக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நைட்டி கடை. இங்கே தான் நான் ரெகுலராக நைட்டி வாங்குவேன். முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா ரேஞ்சில் இருக்கும், செம்மையாக இருக்கும். அதனால் நைட்டி ஒரு மூணு பீஸை வாங்கி போட்டாச்சு பேக்கில். இப்போ நாம் நந்தினி டைரிக்கு வந்துட்டோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அமுல் மாதிரி இங்கே த கர்நாடகா ஃபேமஸ் வந்துட்டு நந்தினி பிராண்டு. இவங்க பாருங்கள், ஸ்வீட்ஸு, நெய், இவங்களே வந்துட்டு டீ காஃபி எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்களோட பாதாம் மில்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே அப்படியே ஒரு கிளாஸ் டீ வாங்கி ரெண்டு பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டாச்சு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ள ரோட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பழம் அப்புறம் பூக்களோட மார்க்கெட்டு, அதுக்குன்னு தனியாக மார்க்கெட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நகைக்கடையுமே இருக்குது. அதுக்குன்னு ஒரு ரோடு ஃபுல்லாகவே இருக்குது. அதாவது அந்த ரோட்டுக்கு போனீங்கன்னா அங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு நகைக்கடை, எல்லா பிராண்டு நகைக்கடையும் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ரோடு இருக்குது. அந்த ரோடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிராண்டடு ஷாப்பு, அது வந்துட்டு துணிமணிக்கான பிராண்டடு ஷாப்ஸு, அதே மாதிரி ஸ்லிப்பருக்கான பிராண்டடு ஷாப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரோட்லேயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரோட்டில் நகைக்கடை இருக்கும், ஒரு ரோட்டில் பார்த்திங்கன்னா துணிக்கடை இருக்கும். அதனால் நல்ல டாப் மோஸ்ட் பிராண்டடு ஐட்டம்ஸ்க்கும் கூட இந்த மார்க்கெட்டில் உங்களுக்கு ஷாப்பிங்க்கு கடைங்க இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு வந்துட்டு ஜெயநகர் மார்க்கெட் சுற்றி காமிச்சிட்டேன். நான் வாங்கின ப்ராடக்ட்டையும் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். நீங்களும் என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயும் சொல்கிறது போல தான், ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. உங்களுக்கான டைமை நீங்கள் தான் வந்துட்டு ஒதுக்கிக்கணும். உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களை பண்ணுங்கள்.